வணக்கம் நண்பர்களே, கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் கட் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீஸ் கரெக்டாக போட்டுக்குங்க. ஒரு மீட்ரு எடுத்துருக்கோம் லைனிங்கு. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக போட்டுப்போம். அளவு எடுத்துப்போம். இருபது இருக்குது, ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இருபத்தி ரெண்டாக வச்சு கட் பண்ண போகிறோம். நம்மளது கட்டிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு ரெண்டு இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். பேக் இருபத்தி ரெண்டு, ஃப்ரண்ட்டு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி வரும். கைக்கு வருதான்னு பார்த்து கிழிச்சிக்கங்க. இப்போ மடித்து போட்டால் வந்து பதினொன்று தான் வரும். நல்லா வந்து கீறிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். கீழே எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு மடித்தாச்சு. மடித்து வந்து கீரின்னு ஒரு நேட்ச் போட்டாச்சு. இப்போ வந்து இடுப்பு லென்த்து பார்த்துப்போம். பதினாலு இருக்குது, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இடு பேக் இறக்கம் வந்து பதினாலு இருக்குது, ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினாலரையா வச்சுக்கோங்க. பாருங்கள், பதினாலரை இருக்குது, ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுட்டோம், பதினாலரை. இதை கட் பண்ணி எடுத்துங்க. அப்படியே கிராஸ் கட்டிங்கு. கிராஸ் கட்டிங்னா வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கிராஸ் கட்டிங்கு. அதை வந்து கட் ப பதினாலரை வச்சுட்டு அதை கட் பண்ணி எடுத்துப்போம். மேலே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கர்ச்சிப் மடித்து போடுற மாதிரி நல்லா கிராஸாக மடித்து போட்டுப்போம். அப்போ தான் வந்து ஃபுல் கிராஸ் வரும். லைட்டாக மடித்து போட்டிங்கன்னா வந்து ஃபுல் கிராஸ் வராது. ஒரு பக்கம் கிராஸ் வரும், ஒரு பக்கம் கிராஸ் வராமல் போயிடும். அதில் வந்து ஃபுல் கிராஸ் பண்ணுங்கள். கர்ச்சிப் மாதிரி நல்லா மடித்து போடுங்க. மடித்து போட்டு அங்கே சைடில் வந்து ஸ்லீவ் கரெக்டாக அட்டாச் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிங்க. இது நெக்குக்கும் ஷோல்டரும் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிங்க. அவ்வளோதான், ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நெக்கு வந்து ரவுண்டு வரைஞ்சிப்போம். இது வந்து நெக் வந்து ரெண்டே காலுக்கு ஆறு வைக்கிறோம். நெக்கு ரவுண்டு வந்து அஞ்சரை அஞ்சரை தான் வருது, அஞ்சரை தான் வைக்க போகிறோம். ஆறு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு சேர்த்து ஆறு இன்ச்சாக வைக்கிறோம்.
இப்போ கீழே வந்து அந்த நெக்கு அட்டாச் பண்ணுறதை விட்டு கச்சோலி பட்டையிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே, டாட் பிடிக்கிறது ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே வச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் வந்து பதிமூணு இருக்குது, ஹாஃப் இன்ச்சு வச்சு பதிமூன்று வைக்கிறோம். அந்தாண்ட சைடில் வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். இப்போ நேட்ச் போட்டுக்கலாம். நேட்ச் கீழேருந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு வச்சு நேட்ச் போட்டுங்க. அதுக்கு கீழே இப்போ இப்போ டாட்டுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஒன்று, மூணு இன்ச்சுக்கு ஒன்று டாட் போ நேட்ச் போட்டுக்கலாம். இப்போ வந்து நெக்கு கட் பண்ணியாச்சு. நெக்கில் வந்து ஒரு நேட்ச் போட்டுங்க. நெக்குக்கு அந்த ஷோல்ட்ரு அளவு ஜாக்கெட் வச்சு பார்த்து ஷோல்டர்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ சைடு வச்சு பார்த்துட்டு அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சு மேலே வச்சு அப்படியே மார்க் பண்ணிட்டு அப்படியே கட் பண்ணுங்க. நான் மார்க் பண்ணல, அப்படியே கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டு கட் பண்ணுங்கள். பொறுமையாக பாருங்கள். நம்ம கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி உங்களுக்கு ஈஸியாக புரியும். பொறுமையாக பாருங்கள். என்ன பண்ணுறது மட்டும் நல்லா நோட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரி புரியும். பாருங்கள், பேக் வந்து எதுவுமே அளவு எடுக்கலை, பேக் இடுப்பு மட்டும் தான் அளவு எடுக்கிறோம். உங்களுக்கு டவுட்னா வந்து ரவுண்டு வச்சு பாருங்கள், இல்லை தச்சுட்டு கூட வந்து செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இதை வந்து ரெண்டரை வச்சுருக்கோம். கீழே வந்து ரெண்டரை, அகலம் வந்து நான் அஞ்சு வச்சுருக்கோம் கீழே. இப்போ வந்து கச்சோலி பட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். கச்சோலி பட்டை வந்து பதினொன்றுக்கு இப்போ லென்த்து வந்து பதினொன்று வைக்கிறோம். இங்கே வந்து அஞ்சுக்கு நாலரை கட் பண்ணுறோம் கச்சோலி பட்டை. இப்போ லாஸ்ட்டில் வந்து நாலரை இருக்கும். முனையில் வந்து ஃப்ரண்ட் பகுதி வந்து அஞ்சு இருக்கும். ஷேப் கரெக்டாக எடுத்துக்கங்க. கச்சோலி பட்டை தான் பக்காவாக வந்து கிளியராக உட்காரும், இல்லை சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக உட்காரும். இப்போ வந்து க நெக் கழுத்து பீஸுக்கு வந்து கிராஸ் பீஸ் வெட்டிக்குங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணது வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டுறோம். ஏன்னா வந்து அது கிராஸ் ஆல்ரெடி இருக்கும். நம்ம ஏன்னா கர்ச்சி போடுற மாதிரி கட் பண்ணியிருப்போம். அதில் வந்து அதிலே கிராஸ் இருக்கும், அதில் வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கலாம் ஃப்ரண்ட் நெக்கு. மீதி எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கொஞ்சம் அந்த அக்கிலேருந்து ஸ்லீவ் கட் பண்ணலையே அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து அதுவும் கிராஸாக போட்டு வெட்டிப்போம். கையெல்லாம் கழுத்து பீஸ்க்கு இது மூணு மட்டுமே வெட்டினா கழுத்து பீஸ் கரெக்டாக வந்துடும். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிப்போம்.
எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் கட் பண்ணுறேன் பாருங்கள். அதே போல் நீங்களும் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சே கட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். நான் எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்குறேனோ அதே போல் அளவு ப்ளவுஸ் வச்சே பார்த்து நீங்கள் கட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஒன் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டோம். ஸ்லீவ் லென்த்து ஆறு இருக்குது, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். உங்களுக்காகவே அளவு எடுத்து மார்க் பண்ணுறேன். ஸ்லீவ் வந்து பதினாலு இருக்குது, ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மா மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அக்கிள் வச்சு மார்க் பண்ணி அக்கிள் ஸ்ட்ரைட்டு வந்து ஸ்ட்ரைட்டாகவே பிடிங்க. ஸ்லீவ்லேருந்து நீங்கள் பொறுமையாக மார்க் பண்ணிட்டு கூட கட் பண்ணலாம். நான் வந்து அப்படியே கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த முண்டா கழிக்கிறதெல்லாம் வந்து மார்க் பண்ணிவிட்டு பொறுமையாக கூட க கட் பண்ணலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு ஈஸியாக. இப்போ வந்து புடவை பிட்டு பிட்டு வந்து மேலே ஜாக்கெட் பிட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து புடவை பிட்லேருந்து கட் பண்ணதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் வந்து ஈஸியாக பார்த்துட்டு ஈஸியாக வந்து கட் பண்ணுங்கள். பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒன்று ஒன்றா பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. புதுசாக கற்றுக்குறவங்க ஈஸியாக வந்து கற்றுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்களுக்கு எதனா டவுட்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ள அந்த கமெண்ட்டுக்கு வந்து பதில் சொல்கிறேன் நான். இல்லை அப்போயே வந்து அதிலே சொல்லிவிடுவேன் உங்களுக்கு தனியாக. பாருங்கள், லைன் வந்து ஃபுல் கிராஸ். அதே போல் வந்து சாரி பிட்டும் வந்து கிராஸ், ஃபுல் கிராஸ் வைங்க. பாடி பீஸும் வந்து ஃபுல் கிராஸ் வைக்கணும். ஃப்ரண்ட்டு மட்டும்தான் வந்து கிராஸ் வைக்கணும், மிச்சப்படி எதுவுமே கிராஸ் வைக்காதீங்க. அது எப்படி இருக்கோ அதே போல் கட் பண்ணிக்கலாம். நெக்கு மட்டும்தான் வந்து கட் பண்ண மாட்டோம் நம்ம, ஏன்னா லாஸ்ட்டாக கட் பண்ணுவோம். நம்ம ஸ்டிச்சிங்கில் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம். அதில் வந்து லாஸ்ட்டாக தான் வந்து நெக்கு மட்டும் கட் பண்ணுவோம். மிச்சப்படி எல்லாமே வந்து கரெக்டாகவே கட் பண்ணி எடுத்துப்போம்.
ஓகே நண்பர்களே, கட் பண்ணி முடிச்சாச்சு ஈஸியாக. நீங்களும் வந்து ஈஸியாக பார்த்து பொறுமையாக வந்து கட் பண்ணி கற்றுக்குங்க. ஓகே, பாய் நண்பர்களே.